தமிழ் மொழி தமிழ் மொழி பல சிறப்புகளை கொண்டிருந்தாலும் ஏன் தமிழ் மொழி அப்படின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? தமிழர்கள் தாங்கள் பயன்படுத்திய எல்லாத்துக்குமே தம்முடையதுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. தம் அப்பன் தகப்பன், தன்னை ஈன்றவள் தாய், தம் அக்கா தமக்கை, தன் பின் பிறந்தவன் தம்பி, இப்படின்னு பல விஷயங்களை சொல்லிட்டு வந்தாங்க. இப்படித்தான் இவங்க பிற மொழி பேசுறவங்கள பார்க்கும்போது தம் மொழி பேசாதவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. தம் மொழி தான் பின்னாடி மருவி தமிழ் மொழி தமிழ்னு ஆனதா மொழியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த தமிழுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. இதுக்கு அமிழ்துன்னு பேரு. அது ஏன் வந்ததுன்னு தெரியுமா? தமிழ் அப்படிங்கிற வார்த்தைய வேகமா சொல்லிட்டே வாங்க, தமிழ் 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 தமிழ்னு, அது அமிழ்துன்னு வரும். தமிழுக்கும் அமுதென்று பெயர்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வயிரத்தின் வாள், வயிரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உலமுற்ற தீ. தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உலமுற்ற தீ. தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உலமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர்.